வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வார வாரம் வந்து செவ்வாய் புதன் ரெண்டு நாளில் மணப்பாறையில் வந்து சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் தான் ஆட்டுச்சந்தை நடைபெறும். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இங்கே வந்து விதவிதமாக ரகரகமாக ஆடுகள் வரும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறக்கு. கொடியாட்டு குட்டியிலே நிறையா வந்திருக்கும். அது போக செம்பரியில் வரும். பால் குட்டிகளும் அவங்கவுங்களே வளர்த்தி கொண்டாந்து சேலும் பண்ணுவாங்க. ஓகே, அப்படியே உள்ளே போயிடுவோம். இன்றைக்கி விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ரெஸ்பான்ஸு தான் இங்கே சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எடுத்தோடனே உள்ளே பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு. ஐயா, இது என்ன விலை வருங்க? ரெண்டு குட்டியோட ரெண்டு குட்டியோட என்ன விலை வருங்க ஐயா?
பதினேழு ரூபா சொல்லுங்க.
பாஞ்சாயிரம் ரூபா.
பதினேழு ரூபா.
பதினேழு.
ஆ,
ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையா?
மருது குட்டி.
ஆ, மருவு குட்டினா பிறவை குட்டி தான்.
மருது குட்டியா? ஆ,
சரி சரி, நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம், அங்கே வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டாடுறீங்க. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
இந்த சந்தை வந்து எட்டு ஆறு மணி அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ள.
ஒம்பது மணி மட்டும் நடக்கும். சரிங்க ஐயா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
பதினாறு ரூபான்னு கொடுக்கலாம்.
பதினாறு ரூபானா கொடுக்கலாம், ரெண்டு குட்டியும் சேர்ந்து. சரிங்க, ஃபைனல் பதினாறு ரூபானா கொடுக்கலாங்கிறாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா அது கொடியாட்டு குட்டின்னு நினைக்கிறேன். கருப்பு கெடாயி ஆடு எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. இல்லை பல் பார்த்துட்டு இருக்காங்க. ஆடு குட்டி ரெண்டும் சேர்ந்து இருக்கு. ஆ, இது என்ன விலை வரும்? ஆடு குட்டியோட என்ன ரேட்டுங்க வரும்?
ஆ. குட்டியோட பதினேழு ரூபா கொண்டா.
பதினேழு.
ஆ.
அதுனா ரெண்டு குட்டியோடையா ஒரு குட்டியோடையா?
ரெண்டு குட்டியோட.
இது இந்த குட்டியா அந்த குட்டியுமா?
ஆ.
பதினேழு சொல்கிறீங்க.
ஆ.
சரி சரி. அது அந்த ஆடுனா அது ஒரு குட்டியோடையா?
இல்லை இல்லை, இது இது ஒரு குட்டி.
இதுதான் ஒரு குட்டி, அது ரெண்டு குட்டிங்களா?
ஆ. ஆ.
சரி. இது கடாய்ங்களா?
இது கடா.
இது என்ன விலைண்ணா வரும்?
இது பன்னெண்டரை சொன்னேனே.
பன்னெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா கடா?
வெயிட்டு பதிமூணு கிலோ வரும்.
பதிமூணு கிலோ பக்கமாக இருக்கும். இந்த மாதிரி கடா வேணுன்னா இங்கே உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கைவசம் எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
எத்தனை உருப்படி வேணுமோ தரலாம்.
தரலாம்.
ப
சரி, அப்படியே நம்பர் இது இருந்தால் சொல்ல முடியுங்களா?
ஆ.
சொல்லிடுங்க.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது சைபர் ஒம்பது இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று.
ம், இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. அப்படி இந்தெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா அது என்ன ரேட்டு வரும் குட்டியோட? ஆடும் குட்டியுமே பதினெட்டு பன்னெண்டு.
பன்னெண்டு ரூபா வருங்க.
இது இதுங்க
இது ஆறு ரூபா.
ஆறரை. சூப்பர். இது பார்க்குற கலர் நல்லா ஜம்முன்னு இருக்கு.
அதுக்காக போய் நீ ஆறு ரூபா பொறுத்து மேலே கொடுத்த பொறுத்து மேலே விலையில குடியா ஐயா. ஆடு விட போய்
மும்முரமாக விலை பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆடு விடியா போய் ஆடு விடியா.
இது கொஞ்சம் அதெல்லாம் என்ன ரேட் வருங்க? ஆடு பிடிக்க சொல்லி போயிருக்கிறாங்களா? ஓகே, ஆடு பிடிக்க சொல்லி போயிருக்காங்களாமா. ஆடு நல்லா பரவாயில்ல ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல போனோம்னா இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கு பாருங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு ஆடு இருக்கு. ஆடுகள் வரத்து வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதான் அப்படியே ஒவ்வொன்றா வருது. அண்ணா இது என்ன செனையாடா?
ஆ
என்ன விலை வரும்?
விலை ஒரு பத்தாயிரம் வாங்கண்ணா.
பத்தாயிரம் தானே? சும்மா அடிச்சு விடுவீங்களாட்டு இருக்குது. ஈத்த எத்தனை போட்டிருக்கு தெரியாது.
அது தெரியாதுண்ணே. ஏடா விருப்பம் இல்லைண்ணா.
ஆ வியாபாரிங்க, அதனால அப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறீங்களா? அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா செங்கன்னு நினைக்கிற ஒன்று குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. இது ஆடு. ஆனால் ஆடு குட்டி என்ன விலைன்னா வரும்?
மாடு குட்டி மாணவராக இருங்கப்பா.
பதினோராயிரம். பதினோரு ரூபா சொல்கிறாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அப்படியே உள்ளே போனோம்னா இந்த ஓப்பன் காமிச்சிட்டு போயிடுவோம். மேலே இங்கே ஒரு சனையாடு இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் கொடுத்துட்டியா ஒன்று?
ஐயா அது என்ன ரேட்டு வருங்க ஆடெல்லாம்? ஆடு என்ன விலை வருங்க? ஆடு என்ன விலை வருங்க?
அது இல்லை,
மும்முரமாக மும்முரமாக விலை பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிளைமேட்டும் ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்குது. காலையில் நேரத்தில் உள்ள இறங்கிட்டோம். இப்படி காமிச்சிட்டு மட்டும் தான் போக முடியும். இங்கே ரெஸ்பான்ஸ் இது சரியாக இருக்காது. அதான் மேட்ரு. நம்ம ரெகுலராக எடுக்கிற சந்தையிலே ரெஸ்பான்ஸ் இருக்காது.
இதுக்கு மேல என்ன தெரியும்?
என்ன ரேட் வருமாம்மா குட்டி? என்ன ரேட் வருமாம்மா?
குட்டியா அவர் சொல்ற வேலையெல்லாம் கேட்டா என்ன பண்றது? சொல்லு நீ என்ன வேலை?
இங்கே நான் நாலு ரூபா ரேஞ்சு சொல்கிறாங்க. உள்ள போனோம்னா அது குட்டியெல்லாம் என்ன விலைன்னா வரும் தெரியல. ஒரே பேச்சு பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே கரும்பு ரேஞ்ச் அதிகமாக வந்திருக்கு. வேலை மும்முரமாக பேசிட்டு இருக்காங்க. அண்ணா இந்த குட்டியெல்லாம் என்ன விலை வரும்?
இதானா பதிமூணு ரூபாய்க்கு
ஆ ரெண்டும் சேர்ந்துங்களா? எத்தனை ஒரு நாலு அஞ்சு மாசம் குட்டி இருக்குங்களா? ஒரு வருஷம் இருக்குமா?
இல்லை இல்லை, இது ஆறு மாத்த குட்டி.
ஆறு மாசம் குட்டி. பதிமூணு ரூபா சொல்றீங்க.
பதினாறு ரூபா விலை சொல்றேன், பதிமூணு ரூபாய் கேட்குறேன்.
பதினாறு ரூபாய்க்கு சொல்றீங்களா? சரி சரி, பதிமூணு தான் மோதுறாங்க ரெண்டு குட்டியும் சேர்ந்து. சரிண்ணா. அப்படியே இங்கெல்லாம் பார்த்தோம்னா பெரிய ஆடு ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. போடுறது மட்டும் ரேட்டு வந்து யாரும் அதிகமாக பேச மாட்டாங்க. பூரா கரும்புட்டி தான் நிறைய வந்திருக்கு. ஏன் அந்த குட்டியெல்லாம் என்ன விலை வரும்? என்ன விலை வரும் இந்த குட்டி? ரெண்டு ஐநூறு. சரிங்க, ரெண்டு ஐநூறு சொல்றாங்க இந்த குட்டி. இன்னைக்கு லைவ் இதுக்கு மேலே போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸ் சுத்தமாக இல்லை. அதனால் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம்.
அண்ணா இது குட்டியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அஞ்சு ரூபா ரேட்டு போட்டு வாங்கியிருக்கோம்னே.
அஞ்சு ரூபா ரேட்டு போட்டா எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
இன்னும் ஒரு ஆறு கிலோல இருந்து ஏழு கிலோ மதிப்பு இருக்கு.
ஏழு கிலோக்குள்ளதான் வரும். கட்டுப்படி ஆகுமா?
வேற என்ன பண்றது, விலைவாசி இப்படி ஆயிடுச்சு.
விலைவாசி அந்த மாதிரி போகுது. சரி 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 ஓகேண்ணா. ஏ இன்னைக்கு வந்து விற்பனை ஒரு மாதிரியாக தான் போயிட்டுருக்கு. அதனால் நண்பர்கள் அப்படி இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அப்படியே மணப்பாறை மணப்பாறை ஆ மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா தமிழ் யூடியூப் புரிஞ்சல் சேனலில் வரும். ஏற்கனவே நேற்று ஒரு பதிவு போட்டாச்சு. இன்னைக்கு வந்து மறுபடியும் பதிவு எடுக்கிற போகிறோம். மறக்காமல் அப்படியே அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.